ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அட்டையை கிழிச்சிட்டு சில பேர் திமுகவில் இணையிற மாதிரி ஒரு வீடியோ நேத்தி ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அந்த வீடியோ வெளியான கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீடியோவில் வந்த பெண்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எங்களுக்கே தெரியாம நடந்த ஒன்று, எங்களை வந்து மகளிர் சுய உதவி குழுல லோன் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி தான் கூப்பிட்டாங்க. அண்ட் எங்கள்கிட்ட tvk உறுப்பினர் அட்டை கூட இல்லை, வேற யாரோ உறுப்பினர் அட்டையை கொடுத்து கிழிக்க சொன்னாங்க. ஸோ எங்களை ஏமாத்தி கூப்பிட்டு போய் பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுக்கே tvk கொடியை கொடுத்து அதை கீழே போட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற கொடியை வாங்கி கழுத்துல போட சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனா உண்மையை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கேவலமான வேலையை பிளான் பண்ணி பண்ண திமுகவை சேர்ந்தவங்கள பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுலயும் டிஎம்கேல ஆல்ரெடி இருக்கிற ஒரு நபரே tvk கட்சியில இருந்து மாறுற மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. ஸோ போலி விளம்பர மாடல் கட்சின்னு சொல்றது இதுக்கு தான். அண்ட் ஃபேக்கா பண்ற ஒரு இது கூட ப்ராப்பரா எக்ஸிகியூஷன் பண்ண தெரியல. வீடியோ வெளியான ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்லேயே மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் நம்பவே கூடாது. ஏன்னா இது ஆதாரத்தோட சிக்குனதால வெளியில வந்துருச்சு. பண கஷ்டத்துல இருக்கிற எளிய மக்களை பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்து இதே மாதிரி பிளான் பண்ணி நடிக்க வச்சாங்கன்னா கண்டே பிடிக்க முடியாது. இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் ஃபியூச்சர்ல நடந்தா அவங்க நிஜமாவே டிவிகேவா அப்படின்றத வெரிஃபை பண்ணணும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா வந்து நிக்கிறதால அதை காலி பண்றதுக்கு நிறைய வேலைகள் நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.